ஒரு தர்மமான புத்திமதி வார்த்தை. இந்த எல்லா தர்மங்களும் எப்படி சொல்கிறாருன்னா, சில சமயங்களில் மன்னனுக்கும் பொருந்தும், ஒரு சராசரி மக்களுக்கும் பொருந்தும். இந்த அளவில் பல வாக்கியங்கள். இன்றைக்கி என்ன சொல்கிறான்னா, ஸ்ருதவந்தம் சுத்தம் மந்திரிணம் குர்வீத, இது வாக்கியம். இதுக்கு என்ன சொல்கிறதுனா, நன்றாக கவனம் செலுத்தக்கூடிய திறன் உள்ளவன் அவன் ஸ்ருதவந்தம்னு பேர். சொன்னதை கேட்டு சரியாக நடக்கக்கூடியவன். அப்புறம் சுத்தம்னு சொன்னால் உயர்வான எண்ணங்களை கொண்டவன். அப்படிப்பட்டவனை மந்திரிணம். மந்திரிணம்னா அரசனாக இருந்தால் அங்கே மந்திரின்னு அர்த்தம். சராசரி மக்களாக இருந்தால் உற்ற துணை, அதாவது ஒரு பிஏ மாதிரி, அசிஸ்டண்ட்டு, சிஷ்யர், இப்படி எது வேணால் வச்சுக்கலாம் மந்திரிணம். அப்படி தேர்ந்தெடுத்து வைத்து கொள்ள வேண்டும், குருவீத செய்து கொள்ள வேண்டும். இப்போ மன்னன்கிற அடிப்படையில் பார்ப்போம். நன்றாக கவனம் செலுத்தக்கூடிய திறன் வாய்ந்தவன், எல்லாவற்றிலும் உயர்வான எண்ணங்களை கொண்டவன் ஒருவன். அப்படிப்பட்டவனைத்தான் ஒரு அரசன் தன்னுடைய அமைச்சராக, பிரதானமான மந்திரியாக நியமிக்க வேண்டும். இப்படி வாக்கு. பழைய நாளில் ராஜாக்கள்லாம் அப்படி உள்ளவாளை தேர்ந்தெடுக்கணுங்கிற அடிப்படையில் தான் ராஜகுருன்னு ஒருத்தர் தேர்ந்தெடுப்பா. அந்த ராஜகுரு வேத சாஸ்திரங்கள், சகலவிதமான தர்மங்கள், விதுர நீதி, சுக்கிர நீதி, மனு நீதி இதில் தேர்ந்தவர்கள். இது மாத்திரம் இல்லாமல் உலகத்தில் எது எப்படி நடத்த வேண்டும் அப்படின்னு சாதாரண தொழிலேருந்து உயர்ந்த தொழில் வரைக்கும் அவர்கள் தரோவாக நன்கு அறிந்தவர்கள். என்னென்ன காரியத்தினால என்னென்ன விபரீதம் வரும், எதை தவிர்க்க வேண்டும். சில சமயம் ஆரம்பங்களில் நல்ல காரியம் போல தோன்றும், பிறகு விபரீதமாக அது முடிந்துவிடும். அப்புறம் பல துன்பங்கள். அப்போது தீர்க்க தரிசனம்னு சொல்லணும். அப்போ இதை பண்ணினா இதனுடைய விளைவு என்னவாக இருக்கும்னு நீண்ட ஆலோசனை. இதை தெரிந்து கொண்டு மன்னனுக்கு உள்ள விஷயத்தை சொல்லுவார்கள். அதுபோல் ஒரு மந்திரியை தேர்ந்தெடுக்கிற போதும் இந்த ராஜகுருவினுடைய அபிப்பிராயங்கள் உரிய முறையில் தேர்வு செய்வது, இந்த அடிப்படையில் தேர்வு செய்வார்கள்.
இப்போ மந்திரிங்கிறது இருக்கட்டும், அதுக்கு முன்னால் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, ராஜகுருன்னு. சிறந்தவராக தேர்ந்தெடுத்தால் அது நல்லது எப்பவும். அப்படிப்பட்டவாளை தான் மந்திரினம்ங்கிற வார்த்தை நல்ல வார்த்தையை சொல்லக்கூடியவா, உபதேசம் பண்ணக்கூடியவா, சொன்னதை கேட்கக்கூடியவா, மந்திரிகள் பல அர்த்தங்கள் சொல்லணும். மந்திரணம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பண்ணினா தான் தேசத்துக்கு க்ஷேமம். இது இன்றைய தினம் இந்த வாதம் பொருந்துமானா பொருந்தாது. ஏன்னா ராஜ்யத்தை வழி நடத்துகிறவாளுக்கும் நல்ல சிந்தனை கிடையாது. சுயநலம் சுயநலம் சுயநலம், இவாளுக்கு எப்பொழுதும் அதுதான். இந்த எண்ணம் உள்ளவா ராஜகுரு சாஸ்திரங்களில் மன்னர்கள் சொன்னது மாதிரி நல்லவர்களை இவர்கள் தேர்ந்தெடுக்க மாட்டார்கள். முதல்ல இவா யாரை தேர்ந்தெடுப்பான்னா தனக்கும் தன்னுடைய கட்சிக்கும் நன்மை செய்யக்கூடியவர்கள், பல வகையிலே நாம் திருடக்கூடியவன், நமக்கு துணை செய்யக்கூடியவர்கள். அப்படி உள்ள ஒருவரை தேர்ந்தெடுத்து இந்த ராஜகுருங்கிறது சீஃப் செக்ரட்டரி, இந்த மாதிரி ஒருத்தனை வைத்துக் கொள்வார்கள். அப்போ அந்த சீஃப் செக்ரட்டரி அப்புறம் என்ன நினைப்பான், எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் சீஃப் மினிஸ்டருக்கு என்ன லாபம், தனக்கு என்ன லாபம், கட்சிக்கு என்ன லாபம், குடும்பத்துக்கு என்ன லாபம். இவர்களுக்கு லாபம் வருமானால் இவர்கள் எதையும் செய்ய துணிந்து விடுவார்கள். நாட்டுக்கு நல்லனா கெட்டதா அந்த எண்ணமே வாழ கிடையாது. அந்த மாதிரி இந்தியாவில் நம்ம ஜாஸ்தி அனுபவப்பட்டதுனால நான் தமிழ்நாட்டையே சொல்கிறேன், இந்த மாதிரி நிறைய அவர்கள் செய்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயத்தை சொல்கிறேன். ஏரிகளெல்லாம் ஃப்ளாட்டு போட்டு விற்றாலே இது அந்த சீஃப் செக்ரட்டரிக்கு தெரியாமல் நடக்குமான்னு. அப்போ அது வரைக்கும் என்னென்னா லஞ்சத்தை வாங்கிட்டு நமக்கு எத்தனை கோடி கொடுத்தா, எத்தனை பாக்ஸு கொடுத்தா, அது சீமைக்கு எவ்வளோ கொடுக்கலாம், நமக்கு என்ன, ஏரி போனால் என்ன, குளம் போனால் நமக்கு என்ன, இப்படித்தான் எல்லாத்தையும் பண்ணினா. இந்த மாதிரி நிறைய தவறுகள் செய்திருக்கிறார்கள். சாராயக்கடையை அரசாங்கமே நடத்தினா லாபம்னு தெரிஞ்சிருந்தா அங்கே தீர்க்க சிந்தனை இல்லை. இதை ஆரம்பிக்கிறோமே, மக்களெல்லாம் குடிகாரர்களாக மாறுவார்களே, இது தேசத்துக்கு நல்லது இல்லையே, மக்களுக்கு நல்லதைத்தானே நாம் பழக்கணும், மது பழக்கத்தை நாமளே கற்றுக் கொடுக்கலாமா, எப்படி இருந்தாலும் அவள் குடிப்பாங்கிறது வேறு விஷயம். அது அரசாங்கமே முன்னின்று வியாபாரம் செய்வது எந்த வகையிலும் நியாயமில்லை. உதாரணத்துக்கு சொல்கிறேன், சில குழந்தைகள் தவறு செய்கிறார்கள், சிகரெட் குடிக்கிறா, தண்ணி அடிக்கிறா, எப்படியா இருந்தாலும் இவன் எதான் பண்ண போகிறான்னு அப்பாவே வாங்கிட்டு வந்து கொடுக்கறது உண்டு. அதெல்லாம் அப்போ அப்பா வந்து கூடாதுன்னு தான் அவருடைய நிலைப்பாடாக இருக்க வேண்டும். அப்பாவுக்கு தெரியாமல் இந்த பிள்ளைகள் பண்ணுவார்கள். இதுதான் அரசாங்கம். அரசாங்கத்தினுடைய குறிக்கோள் மக்களை சரியாக வழி நடத்துவது குறிக்கோளாக இருத்தல் வேண்டும். சில சமயம் அரசாங்கத்துக்கு தெரியாமல் திருட்டுத்தனமாக தப்பு பண்ணுவா. அதை சில சமயம் கண்டிக்கணும், சில சமயம் கண்டும் காணாமல் இருக்கணும். அப்படி இருக்கணும் அரசாங்கம். அது கொஞ்சம் ஜாஸ்தியாக போகும்போது சட்டத்தினால தடுத்து எல்லாம் பண்ணணும். கொஞ்சம் பட்டும் படாமல் சில இடத்துல விட்டுடணும். இப்படி இருக்கணும் அரசாங்கம். எப்படியா இருந்தாலும் இவ குளிக்க போகிறாளே, அதனால் நானே கொடுத்தா என்ன, இந்த மாதிரி எண்ணங்களா மகா தவறு. இதுக்கு என்ன காரணம்னா, அந்த சீஃப் செக்ரட்டரி ஸ்தானத்தில் இருக்கிறவன் நல்லதை சொல்லாமல் பணம் கிடைக்கிறது ஒரே காரணத்தை வச்சுன்னு கொண்டு வரான். இப்படி எத்தனையோ சொல்லலாம் இன்றைக்கி உள்ள நடைமுறையில். சுருத்தவந்தம் சுத்தம் மந்திரம் குருவீத்தேங்கிற வாக்கியம் மன்னனை பொறுத்த வரைக்கும் இப்படி இருக்குது. மக்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கலாம். நான் வைதிகமாக இருக்கிறதுனால அதை பற்றி ஜாஸ்தி சொல்கிறேன். நீங்கள் மற்ற தொழில் இருந்தால் அதை மனசில் வச்சு கம்பேர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் இன்றைக்கி உபாத்தியாயங்கள் நிறைய வச்சுருக்கக்கூடிய ஒரு வாத்தியார்னு வச்சுக்கலாம். அவருக்கு 100 வீடு, 500 வீடு, 1000 வீடு இருக்கும். இதில் சில பேர் நல்ல குவாலிஃபிகேஷன் இருக்குது, அவள் உபாத்தியம் வச்சுக்கலாம், அதை பற்றி இல்லை. நிறைய பேர் எந்த குவாலிஃபிகேஷன் இல்லாமல் ஒரு அதிர்ஷ்டத்தினால ஒரு கஸ்டமரை பிடிக்கிற மாதிரி உபாத்தியாயத்தை பிடிச்சிடுறான். இப்போ ஒரு 500 வீட்டுக்கு இவர் ஆத்து வாத்தியார். இவர் எப்படிப்பட்டவரை கூடத்தில் வச்சுப்பார் பார்த்துக்கணும். இப்போ இவர் எப்படிப்பட்டவர் வச்சுப்பார்? இவரை விட ஒரு மடையனாத்தான் அசிஸ்டண்ட்டாக வச்சுப்பார். இவரை விட கெட்டிக்காரனாக வச்சுருந்தான்னா இவன் குரு பண்ணுற தவறுகளை சுட்டி காட்டுவான், திருத்துவான். அது அவருக்கு பிடிக்காது. அதனால அவரை காட்டிலும் பலபடி தாழ்ந்த ஒருவரைத்தான் அசிஸ்டண்டாக வச்சுப்பார். அவர் ஞானத்தை விட பல பங்கு கீழே இருக்கணும். அப்போ தான் அவன் இவர் சொன்னதை கேட்பான். இவர் சொன்னதை கேட்டுட்டே இருந்தால் அது நன்மையாக முடியாது. ஏன்னா அவருக்கு ஞானம் இல்லை, பூர்ணமாக வேதாத்தியனம் பண்ணல, சாஸ்திரம் தெரியாது, பண்ணி வைக்க பிரயோகம் முழுசாக தெரியாது. அதிர்ஷ்டத்தின் காரணமாக இவருக்கு கஸ்டமர் பிடிச்சி கஸ்டமர் பிடிச்சி உபாத்தியாயன் ஆயிடுத்து. இவருக்கு ஒன்றும் தெரியாதுங்கிறத கிரகஸ்தாலும் புரிஞ்சிக்க முடியல. ஏன்னா அவளுக்கு ஆச்சமனமே தெரியாது. அவர் இவரை பற்றி எடப்பட முடியாது. இப்போ இவர் யாரை அசிஸ்டண்டாக வச்சுப்பார்? தன்னை விட ஒன்றும் தெரியாத மகாமடையனா. நல்லவர்களை வச்சுருந்தா அவள் தவறுகளை சுட்டி காட்டுவா, அதனால் அவளை பிடிக்காது. நல்லவாளை இவாளுக்கு பிடிக்காது. இதுதான் தனி மனிதன் வச்சாலும் இப்படி தான் ஆறுது, மன்னன் வச்சாலும் அப்படி ஆறுது.
இது என்ன காரணம்னு பார்த்தா, அந்த தலைமைக்கு வரக்கூடியவன் திறமை உள்ளவனாக இருந்தால் தான் திறமை உள்ளவனை அசிஸ்டண்ட்டாக வச்சுப்பான். மன்னனாக வரக்கூடியவன், சீஃப் மினிஸ்டராக வரக்கூடியவனும் நாட்டு நலன் அக்கறை இல்லை, நல்லது கெட்டது தெரிந்தாலும் சுயநலத்திலேயே ஈடுபாடாக இருக்கிறான். அதனால் அங்கே நல்ல மந்திரிகள் அமைய மாட்டார்கள். நான் வைதிகத்தை சேர்ந்த தொழிலில் உள்ளவங்கிறதுனால சொல்கிறேன், 500 உபாத்தியம் வச்சிருவன் தானே அத்தியனம் பண்ணாதவன், சாஸ்திர ஞானம் இல்லாதவன், சம்ஸ்கிருத பரிச்சயம் இல்லாதவன், பிரயோக பரிச்சயம் இல்லாதவன், இவன் நல்லவாள் எப்படி வச்சுப்பான்? இவன் இதெல்லாம் இருந்தாக்கா நல்ல அசிஸ்டண்ட்டை தேடி வச்சுப்பான். அப்போ என்னென்னா, எப்பவும் மேல் நிலையில் இருக்கிறவாளை பற்றி தான் பேசுகிறேன். அவள் ஒழுங்காக இருந்தால் கீழ்நிலை ஒழுங்காயிடும். அப்போது இவர் வந்து மந்திரியை பற்றி அசிஸ்டண்ட்டை பற்றி சொன்னார். நல்லவனை வச்சுக்கணும். இவன் நல்லவனாக இருந்தால் தான் அவன் நல்லவனை தேர்ந்தெடுப்பான். ஸ்ருதவந்தம் சுத்தம் மந்திரினம் குருவீத அப்படின்னு. அதனால இதெல்லாம் சிந்தனைக்குரிய விஷயம். தொடர்ந்து எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். எல்லோருக்கும் க்ஷேமம் வரட்டும். எல்லோருக்கும் சுப்பிரபாதம்.